ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போகுது. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். நீ எனக்கு நன்றி சொல்வாய். என் வாராகி தாய் இருக்கிறாள் என்று மனம் குளிர்வாய். செல்வமே, நீண்ட நாட்களாக நீ வேண்டிய ஒன்றை உன் வாராகி தாய் தரப்போகிறேன். உன் வாராகி தாய் உன்னை மகிழ்ச்சியில் திளைக்க வைக்கப் போகிறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா கண்மணியே? உன் வாழ்வில் வரும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்று துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்த நேரமும் நினைத்து நீ புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு செயல்பட்டு விடு. கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். எப்போதும் தோல்விகளையே சந்திச்சுக்கிட்டு இருக்கேனே வாராகி தாயே என வருந்திக் கொண்டிருக்கிறாய். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. உன் அம்மா உன் துணையோடு வந்து கொண்டே இருப்பேன். தொடர் முயற்சி உனக்கு நிச்சயம் வெற்றி தரும். உன் கடமைகளை மட்டும் சரிவர செய்துவிடு. தேவையானது உன்னை வந்து சேரப்போகிறது. எதற்கும் பயப்படக்கூடாது. தடைகளை தகர்த்து வெற்றி பெறப் போகிறாய். ஆனால் தற்பெருமை மட்டும் கொல்லக்கூடாது. தன்னம்பிக்கையோடு இருக்கணும். நீ நினைத்ததை விட நிறைய நிறைவேற்றி காட்டுவேன். தன்னடக்கத்தை தக்க வைத்துக்கொள். ஏதேனும் ஒரு முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் நீ தொலைத்த இடமும் தெரிகின்றது, தொலைத்த பொருளும் தெரிகிறது. ஆனால் உன்னால் அதை திரும்பவும் மீட்டெடுக்க முடியவில்லை. உன் வாராகி தாய் துணையுடன் இழந்ததை அனைத்தும் பெறப்போகிறாய். அடுத்தவரின் கடுமையான வார்த்தையால் நொந்து போய் உள்ளாய். ஒரு மனிதனை காக்கும் ஆயுதம் அன்பு மட்டும்தான். ஒரு மனிதனை அழிக்கும் ஆயுதம் பொறாமை. வசதியில் நீ என்னமோ ஏழையாகத்தான் இருக்கிறாய். வைராக்கியத்தில் நீ கோடீஸ்வரனாக இருக்கப் போகிறாய். ஆசை என்பது அந்த வானவில்லை போன்றது, நொடியில் மறைந்திடும். வானவில்லும் அப்படித்தானே? உன் வாராகி தாய் கூறுவது சரிதானே? உண்மையாக உண்மையான அன்பு வானம் போன்றது, என்றும் பறந்து விரிந்து நிலைத்தே இருக்கும். சரியோ தவறோ உன் இதயம் சொல்வதை மட்டும் நீ செய்துவிடு. ஏன்னா எதையும் தாங்கும் சக்தி இதயத்திற்கு மட்டும்தான் உண்டு. நீ வாழும் வாழ்க்கை உன் உழைப்பில் உருவானதாக இருக்கட்டும். அப்போதுதான் மிக கடினமான சூழ்நிலையை கூட நீ எதிர்கொள்ள முடியும். நிதானமாக யோசி, சிந்திச்சு செயல்படு. பொறுமை அவசியம் தேவை. தன்னம்பிக்கை உனக்கு அதைவிட முக்கியம். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்துவிடக்கூடாது என் பிள்ளை. அப்புறம் எல்லாமே தொலைந்து போய்விடும்.
துன்பத்தை நினைத்து நீ மகிழ்ச்சியை இழந்துவிடக்கூடாது. ஆசையை நினைத்து வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. சோதனையை நினைத்து சாதனையை இழந்துவிடக்கூடாது. தோல்வியை நினைத்து என் பிள்ளையான நீ வெற்றியை இழந்துவிடக்கூடாது. உன்னை குறை கூறும் பலருக்கு நீ நல்லவன் என்று நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சில பேருக்கு மட்டும் நல்லவனாக இருந்தால் போதுமே. கோபத்திலும் என் பிள்ளை நீ வார்த்தையை கடுமையாக விட்டுவிடக்கூடாது. கோபத்தை அடக்கிக்கோ. அதை வெளிக்காட்டினால் எரிமலை ஆகிவிடும். அப்புறம் தீப்பிழம்புகள் போல் ஆகிவிடும். நீ வாழும் வாழ்க்கையும் அதனால் அர்த்தமற்றதாகிவிடுமே. வார்த்தைகள், நீ பேசும் வார்த்தைகள் என்றும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும். நல்ல வார்த்தைகள் வாழ்த்தும். கோபத்தில் வீசப்படும் வார்த்தைகள் வசவு பாடிவிடும். பிறர் மனதை வைத்து வதைத்து வாட்டிவிடும். உன்னை யாரும் காயப்படுத்தினால் சிரிப்போடு நகன்று அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. என்றாவது ஒரு நாள் உண்மை உணர்ந்து மனம் குத்தி வலிக்கும் அவர்களுக்கு. வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வரும். அதனால் தான் சொன்னேன், உனக்கு புதிய உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் வளமுறச் செய்யப் போகிறது என்று. அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் இரு. நிமிடத்தில் முடிவு மட்டும் எடுக்காதே. நிமிடத்தில் எடுக்கும் முடிவு தவறானது. சிந்திச்சு முடிவெடு. அது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். நிமிடத்தில் எடுக்கும் முடிவு வாழ்க்கையே புரட்டி போட்டுவிடும். எண்ணம் தானே வாழ்க்கை. எண்ணம் போல்தானே வாழ்க்கை. உனக்கான நல்ல உறவு வந்தவுடன் மகிழ்ச்சி துள்ளலோடு நன்றி கூற இந்த வாராகி தாயுடன் ஓடோடி வருவாய். பொறுத்திருந்து பார். நீ வரும் நாளை நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன் என்ற வாராகி தாய். தங்கமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? ஐந்து விரலும் ஒரே நீளமாகவா இருக்கு? ஒவ்வொரு தலையிலும் ஒரு விதி எழுதப்பட்டிருக்குத்தானே? அதை அழிக்க முடியுமா? பணக்காரன் ரகசியமாக புலம்புறான், ஏழை வெளியில் புலம்புறான். அனைவருடைய வாழ்விலும் ஓட்டையும் உடசலும் இருக்கத்தானே செய்யுது. எல்லாமே சரியாக இருந்தால் கடவுளை மறந்து விடுவாய் என்ற காரணத்தினால் கூட்டியும் பெருக்கியும் கழித்து விடுகிறான் மனிதனின் வாழ்க்கை. இருந்தும் வாழ்க்கை நடந்து கொண்டுதானே இருக்கிறது. அதில் நீயும் கடந்து கொண்டுதானே இருக்கிறாய். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? இந்த வாராகித்தாய் சொல்வதை கேள். வாழ்வதும் வாழ வைப்பதும் உன் கையில்தான் இருக்கிறது. இங்கு அனைவருமே ஓட்டை பானைகள். அதில் நல்ல பானை கிடைக்கவில்லையே என்று வருந்துவது தேவையற்றது தங்கமே. உன் உறவோடு கை சேர்ந்து வாழ்க்கை துணையோடு நல்லபடியாக வாழ்ந்துவிடு. வாழ்க்கை வாழ்வது ஒரு முறை. என் கண்மணியே, நான் சொல்லும் அறிவுரையை கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்றை வரச் செய்யப் போகிறேன். நிச்சயமாக இந்த வாராகி தாய்க்கு நன்றி சொல்ல வருவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.